செக் ஆகுது என்னது இல்லை காத்தா என்னது இல்லை, எல்லாரும் இருக்க சொல்லிட்டாங்க.
துவக்க போட்டுட்டு எடுக்கேன்னா நீங்கள் இல்லை சொல்ல வேணும். ஓ இங்கே எங்கே இருக்கிறீங்க?
கொழம்பு என்னதான் சொன்னாலும் இந்த டவுட் தீருதில்ல. இவ்வளோ வெயிட்டை வச்சுக்கொண்டு எப்படித்தான் இது மிதக்குது, சிம்பிளாக மிதக்குது.
வடையும் சாம்பாரும், வடையும் சாம்பாரும் முதல்.
Okay, you are the one. On time.
நான் போறேன்னு ஒரு இதாக இருக்குது எனக்கு விளக்கு
ஏன்னா சரியான கவலையா கிடக்கு. நீங்க போய் என்ஜாய் பண்ண போறீங்களா?
லெஃப்டில் ரைட்டில் எனக்கும் அதுதானுங்க. ஸ்ரீலங்கா ஜோசிக்கியே சந்தோஷமா கிடையாது.
டெர்மினல் 3
ஆனால் ஸ்ரீலங்கா போறோம்ன்றது நீங்கள் போன அப்புறம் கண்டுபிடிக்கலாம். அதுல ஒரு பிரச்சனை இருக்குது.
எங்க போறேன்னு தெரியா?
இப்படி சொல்லி போட்டதுல அவளை வேற எங்கேயும் போயிடுவேன். சகின் தான் உணர்ந்து விட்டவன். ஒருத்தரும் பெருசா தெரியும் ஃப்ரெண்ட் ஆக்களுக்குன்னு சொன்னான். அவன் பக்கத்தில் இருக்கிறால பவுல் சும்மா அடிக்க தானே ரோப் பண்ணுறேன்னு சொன்னான். இங்கே ஆள் நிற்கிது மாப்பிள்ளை. எனக்கு தெரியும்
என்ன விழுத்துது?
இது விழுத்துத்தாடு எல்லா சாமானும் இவனுக்கு வச்சு விட்டு கிடக்கு.
என்ன விழுத்துது?
என்ன பண்ணிட்டு வர வரைக்க
விலைக்காக தான் வாங்கி வாங்கும்
எல்லா வண்டியெல்லாம் கொஞ்சம் வெள்ளையா மாறு.
வெள்ளையாக தான் நிற்பேன் அப்புறம்.
ஓகே பாய்டா, தேங்க்ஸ்டா. ஓகே வலிக்கிட்டாச்சு. இனி உள்ள இருக்கிற அடிக்கிறேன் போ. ரஃபிக்கா இரும் வலிக்கிடு. உள்ளே போய் செக்இன் பண்ணிட்டு லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு உங்களோட பொறுமையாக கதைக்கிறேன். எங்கே போகிறோன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிக்காட்டியும் கமெண்ட்ஸில் பண்ணுங்க. அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த ஃப்ளைட்லாம் போகிறோம். என்னதான் செய்தாலும் அந்த பெண்களில் இருக்கிற ஒரு குணம் என்ன சொல்லுவாங்க, எப்படியும் வெயிட்டு கூட தான் வச்சு விட்டுருவோம். அதே மாதிரி அம்மா வெயிட் கூட தான் வச்சிருக்கிறா. ஆனாலும் எத்தைட் ஏர்லைன்ஸ் கொஞ்சம் வெயிட் அக்செப்ட் பண்ணி எடுத்துட்டுனா ஒரு 5-6 கிலோ எல்லாம் கூடிட்டுது மொத்தமாக. ஆனால் ஒரு சாமான் 2 லட்சத்து சாமானும் இல்லாமல் இருந்தாலும் இந்த இவ்வளோ சாமான் கூட்டிட்டு பார்த்தீங்களே. இப்போ கேட்டுக்குள்ளே போய் உள்ளே போவோம். லேட் ஆகிட்டு, சரியா லேட் ஆகிட்டு போவேன். அம்மா கடைக்கு ஒரு கன்ஃபார்ம் பண்ண வந்துட்டேன். லேட்டாக போயிட்டு ரோட்டில் வரைக்கும் ஆக்சிடென்ட் வர நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ செக்யூரிட்டி செக்கப்பை முடிச்சுட்டு உடனே மீட் பண்ணுறேன். ஒன்று வரியத்துக்கு பிறகு ஆக்கும். ஒரு வரியமா ரெண்டு வரியமா? ஒரு வரியமும் ஒரு 5 மாதத்துக்கு பிறகு மறுபடியும் ஏர்போர்ட்டு வந்துருக்கிறேன். சந்தோஷம் தானே. இப்போ கனடாவில் இல்லாமல் வேறு சுற்றி தெரியுறா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். டியூட்டி ஃப்ரீ செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ இதுக்கு பிறகு நம்மளோட கேட்டுக்கு போவோம். லேட் ஆகிட்டு, சரியான லேட் ஆகிட்டு, லேட் டைம். திடீரெண்டு வலிக்கிற பயணம் வந்து எனக்கு பிளான் பண்ணியும் ஒன்றும் பண்ணலை. உடனே யோசிச்சுட்டு உடனே போகிற விஷயம். தேவைக்காக வேண்டி தான் போகிறேன்னு சும்மா போகல. அம்மாவும் வேறு ஆசைப்பட்டவா. அம்மாவை பிடிச்சி இப்போ போயிடலாத என்னடா அம்மா மறுபடியும் போவார் கொஞ்ச நாளுக்கு பிறகு வலிக்கிட வேண்டிய சான்ஸ் இருக்குது. ஸோ அதால் இப்போ அபி தனியாக நிற்கிறதால அபியோட அம்மா நிற்கிறா.
யோசிச்சு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எங்கே போகிறேன்னு. ஸ்ரீலங்கா தான் போகிறேன். ஸ்ரீலங்கா போக எங்கே போக போகிறேன்? ஸ்ரீலங்கா தான் போகிறேன். ஏன் போகிறோம், என்னத்துக்கு போகிறோன்றெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். தெரிஞ்சா கொமெண்ட்ஸில். கண்டுபிடிக்கிற கஷ்டம் தான் நினைக்கிறேன். கண்டுபிடிச்சா லக்கு தான் உங்களுக்கு. இங்கே பெரிய கண்டுபிடிப்பாளர். கனகாலமாக வீடியோவும் போடல. இப்போ வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 2 நாளாக ஒரு நாள் இனி தொடர்ந்து வீடியோ வர்றதும் வந்து நினைக்கிறேன். வேலை கூட இருக்குது, பட் ஸ்டில் வரும். அண்டு நாங்கள் சில ஒர்க் செய்கிறோம் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்போம். ஸோ அந்த ஒர்க்குக்காக வேண்டி கால் பண்ணுற நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் ஒர்க் பண்ணாண்டு நினைக்க வேண்டாம். ஃபோன் நம்பர் எல்லா இடமும் ஒர்க் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த நார்மல் காலுக்கும் அடிக்கலாம், வாட்ஸ்அப்புக்கும் கால் பண்ணலாம். ஏனெண்டா நிறைய கோல் எனக்கு வாருது. இப்போ கூடி ஒரு கணக்க கோல் வந்திருக்குது. அதே நான் வலிக்கிறேன்னு தெரிஞ்சு இந்த ஒர்க்குக்காக வேண்டி நிறைய பேர் கால் பண்ணி நிற்கிறோம். ஆனாலும் வந்து நாங்கள் எல்லாம் செய்து தருவோம். நீங்கள் கால் பண்ணால் இப்போயும் நாங்கள் செட்டப் பண்ணி ரெடி பண்ணி தருவோம். அந்த நான் செய்கிற ஒர்க் என்னென்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறோம். அதுக்கு கால் பண்ணுறனால நீங்கள் கால் பண்ணலாம். எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ கடுப்பேற்றுவோமா ஏர்போர்ட்டில் நிற்கிறத காட்டி. ஏர்போர்ட் வித்தியாசமாக இருக்கு. அதனால வணக்கம். ஸ்ரீலங்கா போயலையே? ஆ, எந்த ஜீன்ஸு
துவைக்க போட்டு எடுக்கையில போட்டு.
தோக்க போட்டுட்டு எடுக்கேன்னா நீங்கள் இல்லை சொல்ல வேணும்.
நானும் மறந்து போனேன்.
ஆ, அப்போ இன்னும் எல்லா ஜீன்ஸும் மூங்கிய கிடக்கு. ஆ,
என்னன்னா
ஸ்ரீலங்காவுக்கு போகிறோம் நீங்கள் போயலையோ என்ன?
விளங்கல.
ஸ்ரீலங்காவுக்கு போகிறோம் நீங்கள் போயலையோ?
ஸ்ரீலங்கா இங்க நான் சைக்கிள்ல போக போறேன்.
சைக்கிளில் போகிறீங்களோ?
ஓ.
எல்லாரும் நீங்கள் போகிறோன்னு நினைச்சிருப்பினோம்.
ஓ, அதுதான்.
ஆ
நான் எல்லாரும் நான் ஒரே ஒரே இதா ஒன்பது வார வரைக்கும் போக போறேன்.
ஆ ஆ அப்பாக்களுக்கு தெரியும், ஒருத்தரும் தெரியாத போல வேனுக்கு அடிக்கணுமே. என்ன அடிக்கிறது?
ஒரு தரம் தெரியும். நீ ஒரு மாதம் இல்ல போற. நான் ரெண்டு வரியம், மூன்று வரியம், அஞ்சு வரியம்.
ஆ, வேனுக்கு என்ன அடிக்கிறது? இப்போ வேனுக்கு எப்படி அடிக்கிறது?
ஆ?
வேனுக்கு கால் பண்ண இல்லை வேணும் அங்கே.
ஓ, சொல்லி போட்டு சொல்ல போனா.
யாருக்கு சொல்கிற? ஃபோன் அடிக்க அடிக்கணும் இல்லை. ஓகே, பார்ப்போம் என்னடா. ஓகே, நான் உள்ளே வந்துட்டேன்.
ஆ, சரி.
இப்போ வந்தேன் நான்.
பாய்.
ஓகே, பாய் பாய். என்ன சமைச்ச நீங்க?
நான் சோறு சமைச்சேன் நான்.
ஆ.
Ladies and gentlemen, this is the final boarding call for Air Transat Flight 426 with service to
இது என்ன?
சாமான் எடுத்து
Cancun. All
okay okay, பாருங்க. ஓகே, உள்ளே போயிருந்தோம்.
board.
நல்ல செம்ம இடம் இருக்குது. சார்ஜ் எல்லாம் வந்து போட்டுட்டு ஈஸியாக இருந்து ஃபன் பண்ணிட்டு போகலாம். வெளியே வந்தாலும் யோசிக்க தேவையில்லை. லைனாக தானுங்க நிற்கணும். அங்கே லைனாக பார்த்தீங்களா? என்ன லஞ்ச் சாப்பிடவே இல்லைண்ணா.
Okay, you are the one on time. Thank you.
Yeah, thank you. Okay.
Enjoy your day.
Thank you. Take care. Bye. அங்க போர்டிங்ல நண்டவாவே இங்க நிக்கிறா. கணக்கு வந்து கடைசியா வாரியா. சார்ஜ் எல்லாம் போடலாம். நீங்கள் இப்படி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா எப்பவுமே ஒரு மெயினாக ஒரு விஷயம் ஒன்று செய்யணும். என்னன்னா, நீங்கள் ஒரு எல்லா நாட்டுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி பிளக், ஹீரோ பிளக்னு சொல்லுவாங்க. அப்படி அதில் ஒரு மூன்று விதமான பிளக் கனெக்ட் பண்ணலாம். அது கொண்டு போனீங்கன்னா இங்கே நீங்கள் அந்த பிளக்கை யூஸ் பண்ணி பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதையும் 100% மேக் ஷூர் பண்ணி கொண்டு வாங்க போய்க்கு. கேரளா தமிழ் கதைப்பாங்க இல்லை I know.
என் வீட்டுல இப்போ கனடால ஸ்ரீலங்கன்ஸ் தான் கூட இருக்கு.
ஆ. ஓ, ஏன் இங்கே எங்க இருக்கிறீங்க இங்க?
கொழம்போ. நான் லண்டன்ல.
லண்டன் இருக்கீங்களா?
லண்டன்
ஓ, இங்கே ஒரு ஃபேன்ஸா காலேஜ்.
கன்ச காலேஜ்ல படித்த.
ஓகே, ஃப்ளைட்டுக்குள்ள வந்தாச்சு. இதில் இந்த கேரளா ஃப்ரெண்ட் welcome பண்ணிருக்கிறார். அதை விட பெஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே என்ன ஃப்ளைட் ஏறி இருக்கும். நான் எத்திக்கிட்டு ரெண்டு ஆகிறோம். நீங்க முதல்ல ஏறினீங்களா இந்த ஃப்ளைட்? எத்தாயிட்டு ஏர்லைன்ஸ் ஏறினதா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்குமா? சூப்பர்.
பெட்டர் இதுதான்.
ஆ, நல்லா சீப்பாக கிடைச்சிச்சு.
அதுக்கப்புறம் எமிரேட்ஸ். கிடைச்சது.
ஆ. நான் ஒன் வே தான் போடுறது.
நானும் ஒன் வே இப்போ திரும்பி மெதுவா கொஞ்சம்.
ஆ. ஸோ வீடுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் நெருக்கமாக தான் கிடையாது, கொஞ்சம் மெலிஞ்சிருக்கணும். வீட்டில் போகவே இல்லாமல் இருக்கு. நல்லா தான் இருக்கு. பார்ப்போம். ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் இல்லாமல் உடனே வரதுன்ற வழி இதுதானுங்க.
نجاة خاصة بالرضع.
படம் ஓடுது. தமிழ் படமும் பார்த்துட்டு அப்படியே சாப்பாடு சிக்கன் எடுத்துனான். செமையா சேக்காது என்னது இல்லை காத்தா என்னது இல்லை இருக்க சொல்லிட்டாங்க. கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு. கரண செக் ஆகுது. இன்னும் 1 hour 25க்கு போயிடுவேனாம். டீ எடுத்திருக்கிறேன், சாப்பாடும் வந்திருக்கு. டீ குடித்தா தான் ஒரு திருப்தி கொண்டு வரும். என்னதை சொன்னாலும். இன்னும் ஓப்பன் ஆகுதில்லை. அப்போதையும் பார்க்கல, இப்பயும் பார்க்கலாம். போயிட்டு கீழே அபுதாபி வந்துட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் லேண்ட் ஆயிரம் மட்டும் காட்டுது.
டோஹா டோஹா என்னதான் சொன்னாலும் இந்த டவுட் தீருதில்ல. இவ்வளோ வெயிட்டை வச்சுக்கொண்டு எப்படித்தான் இது மிதக்குது? சிம்பிளாக மிதக்குது.
Guests arriving into Abu Dhabi must following signage for arrivals and shall complete all immigration procedures.
So Abu Dhabi வந்தாச்சு. இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் அடுத்த ஃப்ளைட் ஸ்ரீலங்காவுக்கு. ஸ்ரீலங்கா போகிறோண்டா எல்லாரும் விருப்பம் தானே. ஐயோ, இவ்வளோ நேரம் என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆனால் இப்போ எனக்கு ஸ்ரீலங்கா போகிறத எக்ஸ்பெக்ட் பண்ண ஆசையாக இருக்குது. ஏன் சொல்லுங்க அப்போ ஸ்ரீலங்காவில் வேனுக்கு புக் பண்ணலை, என்ன நடக்க போகணுன்னு இன்னுமே தெரியலை எனக்கு. வந்தாச்சு. இந்த இஸ்லாம் வந்து நான் நல்ல பெருசு. அதை விட மெயின் என்னடா சாப்பாடு தந்தவங்க. லஞ்சு தான் என்னன்னே தெரியாது எனக்கு. அது என்ன டைமுண்டு. வடையும் சாம்பாரும், வடையும் சாம்பாரும் முதல் இந்தியன் சாப்பாடு, ரைஸும் வடை சிக்கன். ஸோ ஓகே, அவ்வளோ பேட் இல்லை, நல்லா இருந்தது. இங்கே வந்தோடனே அந்த தடிமன் ஃபீலே போயிட்டுது. இனி ஸ்ரீலங்கா போக ஃபுல்லாக போயிடும். இந்த இப்படிதான் சாமானெல்லாம் ஏற்றி இறக்குவாங்க. ஃபோன் வேலை இதுங்க, சிம் வேலை இது, இன்டர்நெட் வரல, மற்றபடி கால் மிஸ் கால் எல்லாமே வருது. சேர்ந்து தான் காசை ஓட்டு எறிகிறாங்களோ தெரியலை. இப்போ நான் எங்கே போகணுமெண்டா, ஃபஸ்ட்டு வாஷ்ரூம் போகணும். அது பிறகு டிரான்சிட் எங்கே இருக்குன்னு தேடி பிடிக்கணும். ஃப்ளைட்டுக்கு குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் லாங் டைம், சரியான லாங், லாங்குன்னா லாங். நார்மலாக அந்த கேட் பார்த்து கொஞ்சம் பயப்படுவீங்க எல்லாரும். நார்மலாக உங்களுக்கு கேட் பார்த்து போகணுமெண்டா அதில் பாருங்க, அந்த மேலே இருக்குது ஏடின்னு இருக்குது தானே, அதில் இந்த gate number D30 something. So D நம்பரை பார்த்து நடந்து போனீங்கன்னா உங்களோட கேட்டுக்கு போயிடலாம். அந்த கேரளா அப்படி மட்டும் கழிச்சிட்டு போகிறான். இங்கே இந்தியன் சாப்பாடு நிறைய கொடுக்குறாங்க. ஈவன் ஃப்ளைட்லேயும் இந்தியன் ஃபுட் தான் கொடுக்குறாங்க. இங்கேயும் டேஸ்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஸ்டோர் இல்லாமல் இருக்குது. ஷவாமா கிரில்னு சொல்லி மோஸ்ட்லி இந்தியன் தான் நீங்கள் வந்து போவாங்க போல். அதெல்லாம் இந்தியன் பிஸ்னஸ் நிறைய நடக்குதுன்னு நினைக்கிறேன். பெரிய ஏர்போர்ட் தான், பட் ஓப்பனாக இருக்குது ஃபுல்லாக. எனக்கு நேரமே இல்லாதனால சுற்றி கொண்டு திடீர்னு பாருங்க அங்கே இங்கேன்னு. D49 இந்த கேட் நம்பர், இந்த கேட் நம்பர்லாம் நாங்கள் ஸ்ரீலங்கா போகிற ஃப்ளைட் இருக்குது. அதுக்கு முதல்ல எங்கேயா சும்மா சுற்றி திரிஞ்சிட்டு வருவோம். என்ன அதை வாங்க முடிஞ்சாலும் வாங்கலாம். லொட்ரி இருக்கா, மில்லியன்ஸ் 1 மில்லியன் நவ்வாம். நம்மளுக்கு அதெல்லாம் சரி வராது. ஆனால் இங்கே அந்த இந்தியன் இந்த கல்ச்சர் தான் நிறைய யூஸ் பண்ணிடலாம். நான் பார்த்த அளவில் மோஸ்ட்லி எல்லாருமே இந்தியன் கல்ச்சர் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஈவன் ஃப்ளைட்லேயும் இந்தியன் கல்ச்சர் தான். அதை விட இதுக்குள்ள உள்ளே வந்து பார்த்தாலும் முதலாவது என் கண்ணுக்கு தெரிஞ்சது இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று தான் இருக்குது, டேஸ்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி. அப்போ இந்தியாக்கள் நிறைய வேறு. ஆனால் ஃப்ளைட்லேயும் இந்தியன் சாப்பாடு குடிக்கிற மண்ணேக்க இந்தியன் கஸ்டமர் தான் கூட ஃப்ளைட்டில் வாரது. அதை விட நிறைய ஸ்ரீலங்கா ஆக்கள், எங்கட ஸ்ரீலங்கா போகிற ஆக்களும் இந்த ஃப்ளைட்டில் வந்து எங்கேயும் ட்ராவல் பண்ண போகிறீங்கடா, டியூஸ்டே வெனஸ்டே ட்ராவல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக ஃபைன் பண்ணலாம். பெருசாக ஏர்போர்ட்டில் ஆக்கள் நிற்க இந்த இப்படி நீங்கள் தான் ராஜா ஏர்போர்ட்டுக்குள்ளே. அது சரியான குறைஞ்சாக தான் ஆக்கள் நிற்கணும் இந்த டைமில். இப்போ வரைக்கும் பவிக்கு தெரியாதான் நினைச்சு கொண்டு இருக்கிறேன். கடையான் சிசிடிவி எடுத்து பார்த்தா தெரியும், தெரிஞ்சிருக்குமோ இல்லையோ. கொழம்பு கேட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இன்னும் டைம் இருக்கு, கொஞ்ச நேரம் நமக்கு வேலை இருக்குது, வேலையை செய்வோம். நார்மலாக டிலே ஆகும்னு தான் நான் பெருசாக ஒன்றும் டிலே ஆகலை. கொஞ்சம் அரை மணி நேரம் வெளியே தான் கொண்டு வந்துட்டாங்க. அந்த முகம் தானுங்க கருத்து போயிட்டு இருக்கோம். ஊரில் போய் கொஞ்சம் வடிவாகணும். நல்ல இந்த தடிமன் மாறிட்டேன். குரல்லே உங்களை விளங்கியிருக்கும். ஃபுல்லாக மாறிக்குன்னு சொல்லல, ஒரு கொஞ்சம் மூமெண்ட் இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது கனடாவை விட. எல்லோரும் போயிட்டோம். கொஞ்சம் நின்று கடைசியாக போனோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதால தான் அதில் வழியாக இருந்துட்டு பொறுமையாக போவோம். எல்லோரும் போயிட்டாங்க. கொழம்பு கொழம்பு ஸ்ரீலங்காவுக்கு மறுபடியும் ஒன்று வரியம்மா 2023 வந்த நான் இப்போ திருப்பி இதுக்கு பிறகு கொழம்புல தான் கொண்டு போய் கால் வைக்க போகிறோம். ஸ்ரீலங்காவில் வேனுக்கு சொல்லிட்டேன், வீட்டை கொண்டே விட்டு விடணும். டேரெக்டாக வீட்டாக போகிறோம். வீட்டுக்காருக்கு தெரியாதான், தெரியுமோ தெரியாது தெரியல. அப்பாவை இப்போ மெசேஜ் பண்ண சும்மா மெசேஜ் பண்ணி வச்சுக்கிறான் நோமலை. அப்பாவோட கதைக்கையில் எனக்கு போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்று. அதுக்கு பிறகு கொழும்புல தான் நாங்கள் உங்களை மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளைட்டுக்கு கொண்டு எடுக்கிற அளவு இல்லை, நாய் தெரியும் தானே. ஆனால் இல்லை நித்திர வந்துட்டேன். 13 மணி நேரத்துக்கு மேலே இருந்தாலும் கொஞ்சம் பீதி எரிச்சு வேலையும் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட் செய்யறாங்க. ஸோ அந்த ஒர்க்குகளும் இருக்குங்க நிறைய. வேலை தான், ரோட்டில் திரிஞ்சாலும் வேலையோட தெரிய வேண்டி இருக்கு இப்போதைய காலத்தில். ஸ்ரீலங்காவில் நிற்போம். நாளைக்கு கடை நான் தான் திறப்பேன். ஃபுல்லாக பாலைவனம் தானுங்க, மண் தான். இந்த உங்களுக்கு பெரிய புலப்பு வேற நிற்கிறாப்புல கேமராவோட நிற்கிறான். இந்த இப்படிதான் ஃபியூல் அடிக்கிறாங்க. ரோடு எப்படி அடிப்பாங்கன்னு அப்படித்தான் அடிக்கிறாங்க ஃபியூல். அவ்வளோ டேங்கும் ஃபியூல் டேங்க் தான். இங்க மேலையும் ஒரு போய் இருக்கிற இடம்.